மத்திய அரசின் ஊக்கத்தொகை திட்டத்தின் மூலம் 84 கோடி 66 லட்சம் மதிப்பில் பனப்பாக்கம் கிராமத்தில் ஆட்சி குழுமத்தின் பதப்படுத்தும் புதிய தொழிற்சாலையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பனப்பாக்கம் கிராமத்தில் வேர்ல்ட் ஃபுட் இந்தியா 2024 ஆச்சி மசாலா குழுமத்தின் சார்பில் 84 கோடி 66 லட்சம் மதிப்பில் பதப்படுத்தும் புதிய தொழிற்சாலையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதில் ஆச்சி உணவு குழுமத்தின் தலைவர் பத்மசிங் ஐசக், ஆட்சி குழும செயல் இயக்குநர்கள் அஸ்வின் பாண்டியன், அபிஷேக் ஆபிரகாம் ஆகியோர் பங்கேற்றனர். இந்திய அரசின் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தில் ஆட்சி குழுமத்தின் பங்களிப்பு பற்றி ஆச்சி உணவு குழுமத்தின் தலைவர் பத்மசிங் ஐசக் பேசுகையில், இந்தியா முழுவதும் மட்டுமின்றி 65 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு 220 வகையான தரம் நிறைந்த உணவுப் பொருட்களை தயார் செய்து 15 லட்சம் சிறுகடைகள் வழியாக கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களின் கைகளில் ஆச்சி நிறுவனம் கொண்டு போய் சேர்க்கிறது என்றும், உள்நாட்டு உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் ஏற்றுமதியை பெருக்கவும் மத்திய அரசு ஊக்கத்தொகை திட்டத்தை அறிமுகம் செய்து 14 துறைகளை சேர்ந்த தலைசிறந்த நிறுவனங்களை தேர்வு செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதில் முக்கியத்துவம் வாய்ந்த உணவு பதப்படுத்துதல் துறையில் ஆச்சி உணவு குழுமத்தை சேர்ந்த தேர்வு செய்தது மகிழ்ச்சியான செய்தியாகும். மத்திய அரசின் அற்புதமான இந்த திட்டத்தில் ஆச்சி இடம்பெற்றது மிக சிறந்த பெருமையாக அங்கீகாரமாக ஏற்றுக்கொள்கிறோம் என்றும், இந்த வாய்ப்பை அளித்த மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உணவு பதப்படுத்தல் தொழில்துறை அமைச்சகத்துக்கும் திட்ட மேலாண்மை நிறுவனத்திற்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறப்பட்டது.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று, ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி, எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த கம்பெனியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானங்க, அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு அந்த பிஎல்ஐ ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க 2021ல இருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு 2, ஆமா, 2 வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பெரிய அளவுல முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு 150 crore project இது. இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது, more production we has to increase. And மூணாவது எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணணுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய குறிக்கோள். அதே சமயத்தில் we have to increase the turnover of the company. இதுதான் மோடிஜியுடைய பெரிய குறிக்கோள். அது நிமித்தமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துல எங்களால் உருவாக்க முடிஞ்சது. I really thank the central government for the great support. ஆமா, இந்த ஆட்சி நிறுவனம் இது வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட இந்திய தேசத்துல கிட்டத்தட்ட 22 ஸ்டேட்ல நம்முடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. எல்லா மக்களிடத்துலயும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு மேல என்ன சொல்றதா இருந்தா, ஒரு பிளெண்டட் ஸ்பைசஸ் கேட்டகரியில இந்தியாவில் நம்பர் 1 கேட்டகரியா நாங்க ஆச்சி மசாலா நிறுவனம். இது எல்லாமே மக்களுடைய பெரிய சப்போர்ட் அது இருக்குது. உண்மையிலே இந்த நாளை நாங்கள் உண்மையிலே எங்களுடைய நான் மறக்க முடியாத ஒரு நாளாவே நான் கருதுகிறேன். சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துல ஒரு 15 நாள்லயே எல்லா அப்ரூவல்ஸும் கொடுத்தாங்க. அதனால I really thank the Tamil Nadu government for the great support. உண்மையிலே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளவு சீக்கிரமா முடிய முடியாது, பண்ண முடியாது. 2 வருஷத்துல இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். Really I thank both the government this forum. Thank you once again. Thank you.